இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கட்டப்பிறை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இரண்டு பரப்பு காணிக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 45 லட்சம் ரூபா. பயன்படுத்தக்கூடிய இடைக்கால வீடாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது யாழ்ப்பாணம் கட்டைப்பிறை பகுதியில். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் இந்த தளத்தில் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ யாழ்ப்பாணம் கட்டப்பிறை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணியும் இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். முதலாவது கட்டப்பிறை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியில் கட்டப்பிராய் பிரதான வீதியிலிருந்து 700 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது பிரதான வீதியிலிருந்து இந்த வீட்டுக்கான தூரம் 700 மீட்டர். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பயன்தரு தென்னை மரங்களோட இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டு, இந்த இரண்டு பரப்பு வீட்டுக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டை சூழ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் நிறைய பயன்தரு தென்னை மரங்கள் நன்றாக வளர்ந்து காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பரப்பு காணிக்கை இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு இடைக்காலத்து வீடு அப்படின்னு முன்னாடியே சொன்னான். அதாவது பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலையில் இருக்கிற இடைக்காலத்து வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் 2 அறைகள் இருக்குது, ஒரு சிறிய ஹோல், அதே நேரம் கிச்சனோட. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் கட்டப்பிறை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு முன்பக்கம் கேட் போடப்பட்டிருக்கு. அதாவது முன்பக்கம் மட்டும் மதில் கட்டி கேட் போடப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய ஏனைய 3 பக்கங்களும் வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. முன்பக்கம் மட்டும்தான் மதில், ஏனைய 3 பக்கங்களும் வேலியால் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் வாஷ்ரூம் தான் இருக்குது. அதாவது நார்மல் பாத்ரூம் தான் இந்த வீட்டுக்கு இருக்குது. அதைத்தான் பயன்படுத்தி கொள்ள வேணும். யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்கள் முழுமையாக பார்த்துட்டோம். விலை முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இரண்டு பரப்பு காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 45 லட்சம் ரூபா தான். நீங்கள் நேரில் வந்து வீட்டை காணியை பார்த்துட்டு விலை பேசிக்கொள்ள முடியும். அவர் சொல்கிற விலை மட்டும்தான் 45 லட்சம் ரூபா. நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு வீடு காணி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் விலை பேசிக்கொள்ள முடியும்.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற நம்பரை பார்ப்போம். இப்போ இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நார்மல் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். இந்த நார்மல் நம்பரோ வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டீங்கன்னா யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்கன்னா விளம்பரப்படுத்துகிற தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளினுடைய உறுதிகள் ஆவணங்களை நீங்களோ துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்கான பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த unka nanban யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்கோ. யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.